உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்னா, ஏழரை சனி விடக்கூடிய ஒரு காலம். பா எப்படாப்பா எனக்கு ஏழரை சனி முடியும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு உண்மையிலேயே இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு வந்து ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். And it's going to be a golden period definitely. இந்த சனி விடக்கூடிய இந்த காலத்தில் நமக்கு ரெண்டில் ராகு வந்துடுது, எட்டில் கேது வேற வராரே, நமக்கு அதனால் ஏதாவது பிரச்சனை இருக்குமோ, ஏற்கனவே நான் வந்து ஏழு வருஷம் கஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்னு மன ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு பயம் உங்களுக்கு தேவையே இல்லை. ஏன்னா ராகு பகவான் நமக்கு சனி வீட்டுக்கு தான் வரார். அண்ட் கேது பகவான் நமக்கு சிம்மத்துக்கு வந்தாலும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பெரிதளவுக்கு எந்த விதமான ஒரு குறைபாடும் வந்து வராது. இதில் உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் உங்கள் அலுவலக ரீதியாக இருக்கிறவங்கள்ட்ட, அதுவும் அரசு பணியில் இருக்கிறவங்க உயர் அதிகாரிகளிடத்தில் எச்சரிக்கையோடு இருங்க. நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் இல்லை நம்ம ஏதாவது ஒரு டிஸ்கஷன் இந்த மாதிரியான விஷயத்துலலாம் ஒரு டீம் ஒர்க் பண்ணும்பொழுது கூட நம்ம சண்டை சச்சரவுகள் இல்லாமல், இல்லை உங்களோட ஹையர் அஃபிஷியல்ஸோட வாக்குவாதம் இல்லாமல் பார்த்து கொள்ளுவது நல்லது. இப்போ நமக்கு குரு பகவானும் ஆறாம் இடத்திற்கு போகிறதுனால தேவையில்லாத சில பிரச்சனைகளோ சண்டைகளோ இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு வரலாம். அரசியலில் இருப்பவர்கள், அரசியலில் அதுவும் நம்ம வந்து எப்பொழுதுமே ஒரு ஜனரஞ்சகமாக இருக்கக்கூடிய இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை அட்வைஸாக சொன்னால் கூட தப்பாக அது போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கவனமாக இருக்கணும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப ஒரு பிளெஸ்ஸிங் அப்படின்னு சொல்லலாம். இந்த சனிப்பெயர்ச்சி இந்த மகரத்திற்கு யாருக்கு அதிகமான நன்மைகளை கொடுக்கும்னா திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகளை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி விட்டுருச்சு அப்படின்னாலும் மழை விட்டு தூவானம் விடலை அப்படிங்கிற கதை தான். இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து இது வரைக்கும் எனக்கு ரொம்ப ஹெல்த் ப்ராப்ளம், எனக்கு நீ ரீப்ளேஸ்மெண்ட்டு, காலு வலி, முட்டியில் வந்து பிரச்சனை, இதெல்லாம் சொன்னவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ஒன்று, ஒரு ஆப்ரேஷன் பண்ணி நல்லா நடக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட்லேயே நம்ம நல்லாயிடுவோம். எப்படியோ நல்லா நம்ம நடக்கிறதுக்கான ஒரு வழியை இந்த சனி பகவான் கொடுத்துருவாரு. அதே போல் குடும்பத்தில் இது வரைக்கும் எங்கள் அப்பா அம்மா பேசலை, சொத்தெல்லாம் வரலை, எனக்கு எங்கள் அண்ணன்களோட பிரச்சனை, இதெல்லாம் பேசி தீர்க்கக்கூடிய ஒரு விஷயம். நீண்ட நாளாக இருக்கக்கூடிய வழக்குகள், நமக்கு விசாரணைகள், இது எல்லாம் நமக்கு சாதகமாக முடிவடையக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இதை விட என்ன இருக்க போகுது இல்லையா? நமக்கு ஒரு நல்ல எதிர்காலம் நமக்கு நல்லா இருக்குது அப்படின்னு தெரியும் பொழுது ஒரு சின்ன நூல் கிடச்சா கூட அதை பிடிச்சிட்டு நம்ம ஏறிடலாம். ஸோ மகர ராசி நேயர்களுக்கு new hope and new life இது ரெண்டுமே இந்த சனி பெயர்ச்சி கொடுக்கும். ஒரு வேலையே இல்லைப்பா, நான் இது வரைக்கும் சும்மா தான் உட்காந்துருந்தேங்கிறவங்களுக்கு நல்ல சூப்பரான ஒரு வேலை, ஒரு உயர்ந்த பதவி, நல்ல சம்பளம், இந்த மாதிரியான விஷயங்களும் இப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும். ஸோ சில பேருக்கு இடமாற்றங்கள் வந்து உண்டு. ஒரு வீடு மாறுறதோ இல்லை ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு புதிய அலுவலகத்தில் போய் வேலை செய்கிறதுக்கோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. இது வரைக்கும் நமக்கு ரெண்டுலேயும் எட்டுலேயும் வரக்கூடிய ராகு கேது வந்து புதிய பரிமாணங்கள் நமக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ வரக்கூடிய வாய்ப்புகளை நம்ம நல்லா பயன்படுத்திக்கிட்டோம்னா ஆறாம் இடத்திற்கு போகக்கூடிய குரு பகவானும் நமக்கு அதிகமான ஒரு நல்ல வாய்ப்பினை நமக்கு சம்பாதிக்கக்கூடிய வழியை கொடுப்பார். பங்கு சந்தையில் முதலீடு செய்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வருமானம் வருது அதனால் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். வீடு, வண்டி வாகனங்கள் இது எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கக்கூடிய ஒரு காலம். வியாபாரம் விஸ்தரிப்பு, புதிய வியாபார முயற்சிகள், வெளிநாட்டினுடைய தொடர்புகள் எல்லாம் நிறையா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்க, புதுசாக நான் இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க, நிறைய பணம் போட்டு நான் நம்பி நான் செய்யலாமா அப்படிங்கிறவங்க கூட தைரியமாக உங்களினுடைய ஒரு முயற்சி அண்ட் தைரியம் இது ரெண்டுமே உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை தரும். அண்ட் இந்த சனி பெயர்ச்சி நம்ம எதிர்பாராத சில நல்ல விஷயங்கள், நம்ம ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி முயற்சி பண்ண ப்ராஜெக்ட்ஸ் நமக்கு கைக்கு வர்றது, இல்லை நம்ம எப்போமோ வெளிநாட்டிற்கு வந்து வேலைக்கு தேடி போட்டிருப்போம், அது வந்து நமக்கு சாதகமாக வருது. எப்படி பல விஷயங்கள் வந்து நமக்கு நடக்கும். நம்ம எதிர்பாராத விஷயங்கள் நமக்கு நடக்கும் பொழுது தான் உண்மையிலேயே ஆமாம் பற்றியா ஏழரை சனி விட்டது எனக்கு நல்ல காலம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம செய்த முயற்சிகள், நம்ம ஏற்கனவே எடுத்த சில முயற்சிகள் இப்போ நமக்கு அது வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் பொழுது உண்மையிலேயே ஒரு வரவேற்கத்தக்க காலம் என்று சொல்லலாம். இந்த பெண்கள், மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து குறிப்பாக எப்படி இருக்கும்? நிறையா நம்ம வாய்ப்புகள் நம்ம வீட்டில் இருக்கோம். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தே நிறைய ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுற லேடிஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதில் இந்த மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் நான் எதுவுமே பண்ணலை, பட் எதாவது பண்ணலான் இருக்கேன், எனக்கு நிறைய வாய்ப்புகள் வருதுன்னா தைரியமாக எடுத்து பண்ணுங்கள். நீங்கள் சின்னதாக வீட்டில் கேட்ரிங் பண்ணாலும் சரி, இல்லை கைவினை பொருட்கள் செய்தாலும் சரி, எது தொட்டாலும் உங்களுக்கு மைடாஸ் டச்சுன்னு சொல்லுவாங்க, தொட்டதெல்லாம் புண்ணாகும். மகர ராசி நேயர்களுக்கு அப்படித்தான் இருக்கும். இது வரைக்கும் சொந்த வீடு இல்லைங்கிறவங்களுக்கு ஒரு சொந்த வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். ஸோ வீடு வாங்குறதுக்கு கடன் படுறதுல தப்பே கிடையாது. ஆனால் மற்றவர்களுக்கு நான் போய் கடன் வாங்கி கொடுக்குறேன், எங்கள் அக்கா கடன் கேட்டால், தங்கச்சி கடன் கேட்டால், இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தில் இந்த ஆறாம் இடத்தில் குரு பகவான் வரும்பொழுது நம்ம செய்தால் அந்த பணம் நமக்கு திரும்ப கிடைக்கிறது கஷ்டமாக போயிடும். ஸோ சொந்தக்காரங்க தான், எனக்கு அக்கா தங்கச்சி தான் கொடுக்கலைனாலும் பரவாயில்ல அப்படிங்கிறவங்க இந்த கடனை நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். புதிதாக நண்பர்கள் இல்லை முகம் தெரியாதவர்கள் ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு கேட்டாங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்ததுன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. நிறைய வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பினை கொடுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி. ஸோ நிறையா ட்ராவல் அப்படிங்கிறது இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்க போகுது. மூன்றாம் இடத்திற்கு போகக்கூடிய சனி பகவான் இது வரைக்கும் உங்கள் அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நீண்ட நாளாக நோய்வாய்ப்பட்டு இருக்காங்க, இல்லை ஒரு மரண பயத்தில் இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கும் ஒரு பெரிய நல்ல அவங்க உடல் ஆரோக்கியம் தேடி நல்லா வரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த சனி பெயர்ச்சியில் மகர ராசிக்காரர்கள் குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும்? பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எக்ஸலண்ட்டாக இருக்கும் ஸ்டடீஸு. ஸோ நீங்கள் எல்லாம் வந்து உங்களுடைய ஃப்யூச்சர் பிளான்ஸு இல்லை மேல் படிப்புக்காக நான் போகணும், இதுக்கெல்லாம் பிளான் பண்ணால் சூப்பராக நீங்கள் பிளான் பண்ணலாம். உங்கள் பிளான்ஸ் எல்லாமே சூப்பராக எக்ஸிக்யூட் ஆகும். என்ன மாதிரியான பரிகாரங்கள் இவங்க செய்யலாம் மகர ராசிக்காரர்கள் இந்த சனி பெயர்ச்சிக்கு வந்து? குறிப்பாக இந்த ஏழரை சனி விடுபடுது அப்படிங்கும் பொழுது திருப்பதி சென்று அங்கு ஏழுமலையானை பிரார்த்தனை செய்து இந்த ஏழரை சனி விடுபடக்கூடிய காலத்தில் எனக்கு குபேர யோகம் வரணும்னு அவரை பிரார்த்தனை செய்துட்டு வரலாம். சீர்காழி பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் பெருமாள் கோவில், இங்கே வந்து நீங்கள் எப்போ முடிஞ்சதோ அங்கு சென்று நீங்கள் அண்ணன் பெருமாள் ஆலயத்தில் நரசிம்மர் ரொம்ப விசேஷம். ஸோ அந்த நரசிம்மருக்கும் தீபம் போட்டுட்டு தாயாருக்கும் பெருமாளுக்கும் நீங்கள் கோவிலுக்கு ஏதாவது தளிகை சமர்ப்பிப்பது ரொம்ப சிறப்பு. பொதுவாக மகர ராசிக்காரர்கள் இந்த இரண்டரை ஆண்டு காலமும் சனி ராகு கேது இதெல்லாம் நமக்கு மாறும். ஒன்றரை வருஷத்தில் ராகு கேது, அப்புறம் ஒரு வருஷ காலம் கழித்து நமக்கு குரு பகவான் ஏழாம் இடத்திற்கு வரப்போகிறார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்பில் மகர ராசிக்காரர்கள் வந்து பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை தோறும் பத்ரகாளியை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. ஞாயிற்றுக்கிழமைகளில் காளி தேவிக்கு ராகு காலத்தில் தீபம் ஏற்றலாம். நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய காளிகாம்பாள் ஆலயத்திற்கு ஞாயிற்றுக்கிழமை சென்று வழிபாடு செய்தாலும் கிரகதோஷங்கள் தீரும்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.